சாமியோ எந்திரி செல்வா, நீங்க ஃபர்ஸ்ட் ஷாட் உனக்கு தான். டக்குனு எந்திரி, கிளம்பு டக்குனு. இந்த குளிர்ல மனுஷன் குளிச்சுட்டு வந்திருக்கிறாருன்னா
ஐயோ சாமி, வேற.
ஒன்னாகாது எங்கிருந்து விழுந்தாலும்.
செத்தானுங்க. தீனா தீனா,
ஆமாப்பா,
எப்ப கடிச்சான்? எங்க கடிச்சான்?
அந்த சைட்ல தான்.
அப்ப காருக்குள்ள
கடிச்சிருக்கிறானா?
ஆமாப்பா, அட்டையா இல்ல.
இதுக்கு ஒண்ணும் குறைச்ச இல்லடா, இதுக்கு ஒண்ணும் குறைச்ச இல்ல.
இப்போ நாங்க எங்க போறோம்னா சூசைட் ஸ்பாட்.
டே 2.
இங்க வாங்க, ஒண்ணு காட்டுறேன். அந்த வியூவோட இந்த டைனிங்ல உட்காந்து சாப்பிடும்போது எப்படி இருக்கும்.
ஒரு டீ குடிச்சோம்னா நான் என் வேலைய ஆரம்பிச்சிட்டேன்பா. எப்படி இருந்துச்சு குளிர் நைட்டு?
காலைல கால் வலிக்கும்போது வலி சரியான வலிண்ணே.
செம்ம குளிர். தண்ணி தொட்டா நாங்க ஃப்ரீஸ் ஆயிட்டோம். அந்த அளவுக்கு இருக்குது.
தண்ணியில தான் கையே வைக்க முடியல.
காலைல சுடுதண்ணி ஒர்க் ஆகும்னு தானே சொன்னீங்க, ஏன் போய் பேசுறீங்க? சுடுதண்ணி ஒர்க் ஆகல தலைவா, அந்த பாத்ரூம்ல
ஒரு இடத்துல ஒர்க் ஆகும்.
அந்த பக்கம் இருக்குல்ல, அது ஒர்க் ஆகல. உள்ள உள்ள ஒரு சுவிட்ச் போட்டுமே சும்மா கிடு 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 கிடு.
ஐயோ, காலுக்குள்ளயும் கைக்குள்ளயும் விழுந்துக்கிட்டு இவனெல்லாம் அட்டைப்பூச்சி ஒண்ணும் செய்யாதா?
நீங்க போய் எழுப்புங்க,
ஃபோன் கொடுங்க. ஆஹா, நல்லா மூடிட்டு தூங்குறாங்களே. ஐயா ராசா, அவன் வந்துட்டான்னு ஒரு சவுண்டு கேக்கு இருந்தா தங்கம் இருந்தான்னா எந்திப்பான், மற்றபடி யாரா இருக்கும்?
தங்கமாக தான் இருக்கும். வாய்ஸ் தான் கேட்டுச்சு.
அப்படியா?
ஆ
மறுபடியும் தூங்கிட்டாங்க. சாமியோ
தங்கமாக.
தங்கம், இங்க யாரெல்லாம் இருக்கா? சரி, மத்தவங்க எல்லாரும் இங்க எங்க இருக்காங்களா? ட்ரீ ஹவுஸ்ல இருக்காங்களா? சரி கிளம்புங்க, எந்திரிங்க. மணி 8 ஆயிடுச்சு.
வேற யார் இருக்கா?
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. மத்தவங்க இங்க தான் இருக்காங்க.
குளிச்சு ரெடி ஆயிட்டேன்.
காடு மலை.
இந்த ரூம்ல ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா ரூம் மூட முடியாது.
இவன் பாருங்களேன்.
பாத்தியா கீழே பாத்தியா?
இங்க தாண்டா ஐக்கியம்.
சக்தி எந்திரிங்க. சக்தி சக்தி, சக்தி எந்திரிங்க. யாரு நாயரா வேறு எந்திரி எந்திரி எந்திரி, மணி 8 ஆயிடுச்சு. டக்குனு கிளம்புங்க. மணி 8 மணிக்கு ஷார்ட் வைக்கணும்னு பார்த்தா இப்பதான் எந்திரிக்கிறோம்.
இதே கஷ்டம்.
அதே கஷ்டம் தான். போய் உங்க ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிட்டு வாங்க. தீனா
இது நானா அப்படின்னு.
தீனா எந்திரிங்க. தீனா உச்சா ராசா தீனா, நீங்க தான் எந்திரிச்சு எல்லாரும் எழுப்பி விடணும். ஐயோ தீனா வாங்க, ஷார்ட் வைக்கணும் தானே தீனா. இன்னும் கொஞ்ச நேரத்துல மழை வந்துருமா. வாங்க எந்திரிங்க.
அவ்வளோதானே, மத்தெல்லாம் இருந்துச்சு.
அம்மா எல்லாரும் எழுப்பி கூட்டு வந்தீங்க. நல்லா இருக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணே.
பார்க்க கிரீன் ஏரியா. நம்ம வந்து இந்த ஷூட்லாம் இல்லாம ஒரு நாள்
ஓகே. அண்ணே பார்த்து வழுக்கும்.
வயசு ஏய் எந்திரல, மணி 8 ஆயிட்டு. காஸ்டியூம் டக்குன்னு மூஞ்சி மட்டும் கழுவிட்டு வா, ஷார்ட்டு போகணும். இதே காஸ்டியூம் தான், மூஞ்சி மட்டும் கழுவிட்டு வா. செல்வா எந்திரி செல்வா, நீங்க ஃபர்ஸ்ட் ஷாட் உனக்கு தான். டக்குன்னு எந்திரி, கிளம்பு டக்குன்னு. செல்வா அவன் ஷெல்லி ரெடி ஆயிட்டான், டக்குன்னு கிளம்பு. உனக்கு தான் ஃபர்ஸ்ட் ஷாட்டு, எந்திரி. செல்வா தூங்கிடாத. ராய்சே தூங்காதல, எந்திரி. 7 மற்ற எல்லாரும் எந்திரிச்சாச்சு. ஐயா இருக்கான் பாருங்க, வருவாரா ஸ்கூல். அவன் தானேங்க, இதுவும் அவன் தானே.
அவனே தானே, அவனே தான்.
ஏன் அவனுக்கு மீசை இருக்கு, இவனுக்கு மீசை இல்லை?
அவன் குட்டி பையன். நேற்று இவ்வளோ பெருசு ஒன்று போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் தான் இவ்வளோ பெருசு இருக்கும்.
ஆமா, இத்தனோண்டு இத்தனோண்டா இருக்கானே, அவன் பெரியவன் எங்கேயோ இருக்கான்னு தானே அர்த்தம்.
ம்.
இப்படி உரிகிறானே.
உங்களுக்குமா?
இல்லை எனக்கு இல்லை, இது வரைக்கும் தெரியல.
ஓ
போறதுக்குள்ள கண்டிப்பா வாங்குவேன்னு நினைக்கிறேன். வாங்காம தப்பிச்சிடணும்னு வேண்டிட்டே இருக்கேன். நான் சும்மா விளையாட்டுக்கு தான் ஓ பாசிட்டிவா பார்த்தா தான் இது பண்ணுவான்னு சொன்னேன். உண்மையிலே ஓ பாசிட்டிவ் தான் தேடி தேடி அடிக்கிறான் போல.
இல்லைண்ணா, அப்படிலாம் இல்லைண்ணே.
அப்படிலாம் கிடையாது.
ஆஹா
சாக மாட்டானே சீக்கிரமும்.
ஆஹா, அவ்வளோ சீக்கிரம் சாக மாட்டான்.
தீயை வச்சு இது பண்றாங்க, பிடிச்சிட்டு நிக்கிறானே.
நிற்பான்.
வாங்க டீ குடி. வெயில் அடிக்கிற பரவாயில்ல.
நல்லா இருக்குண்ணே.
டேரக்டரு பொறுப்பு இல்லாம ஷார்ட் ரெடின்னு எத்தனை மணிக்கு? 9:30 மணிக்கு வந்து சொல்றீங்க.
8:25 ஆச்சு.
ஃபர்ஸ்ட்
நாங்க எத்தனை மணிக்கு வந்தோம் தெரியுமா? அவர் 7:30 மணிக்கு வந்தாரு, நான் 8 மணிக்கு வந்தேன். மணி இப்ப எத்தனை? மணி இப்ப எத்தனை? 3:30 மணிக்கு வந்துட்டு, 3:30 மணிக்கு 3 3
7:30 மணி இல்லைண்ணா, 6:30 மணி.
6:30 மணி. அதுவும் குளிச்சுட்டு வந்திருக்கிறாரு. இந்த குளிர்ல மனுஷன் குளிச்சுட்டு வந்திருக்கிறாருன்னா
குளிக்கவே இல்ல போய். அவங்க வந்தோடனே சொல்லிட்டாங்க 3 நாள் நான் ஐயா
அவர் இல்லப்பா, இங்க பாரு, அதுவும் வெண்ணி வரலையா?
நீங்க கார் நேத்து பச்சை.
கூலிங் வாட்டர்லாம் கிடையாது, நார்மலா இருக்கிற வாட்டரு எவ்வளவு கூலிங்கா இருக்கு. மேடம் ஒரு பொறுப்பு இருக்கா? சரி காஸ்டியூம் மாத்திட்டு வந்துருங்க, வேற ஸ்பெஷலா போறோம். ஷார்ட்
இது
இதுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லடா, இதுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை.
Many hours later.
Reels எடுக்கிறது எடுத்துட்டு முடிச்சிருங்க. நாங்க போயிட்டு எப்படியும் மத்தியானத்துக்கு மேலே தான் வருவோம். அதுக்கு நீங்க
அண்ணா எனக்கு என்ன டவுட்னா, ஏன் எல்லாரும் கருப்பா போட்டிருக்கீங்க? பிளாக் ஸ்குவாடா?
எல்லாருமே கோயின்சிடென்ட்டா
ஐயா கேட்சுங்க.
ஐயோ வலிக்கும் வலிக்கும்.
ஜாலியா இருக்கானுங்க பாரு. வந்த உடனே எழுப்பி விட்டுருவேன். போனா பின்னாடியே வரான். எலிதான் காயுதுன்னா பூனை புழுக்கு ஏன்டா சேர்த்து காயுது? வாதனா
வேகமா வர
இங்க பாரு, அங்க பாருங்க ஐயா
ஐயோ சாமி, வேற.
வந்துட்டான்.
வருது பாருங்க, அதுவே நம்மளால தான் நடக்கும். போயிடலாம். ஐயோ இப்ப தூக்கிட்டு போப்போம். இப்போ நாங்க எங்க போறோம்னா சூசைட் ஸ்பாட்.
யார் கூட போனோம்னா,
உண்மையான சூசைட் ஸ்பாட்டுக்கு போறோமா இல்ல எப்படி?
யார் கூட போனோம்னா அந்த பூனை கூட. அங்க பாரு, ரெண்டு பேர்ட்டையும் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, பிரிச்சு மேய்வானுங்க. இவர் தான் நமக்கு வழி காட்ட போறாரு. சரி
நீங்க அனுப்புங்க. அதை விட
ஆறுன போட்டுருங்க. நன்றிண்ணா, நன்றிண்ணா.
என்னண்ணா இது?
செர்லிட்ட தான் கொடுத்தேன் கடைசியா போன.
தேங்க்யூண்ணா.
மனுஷன் தெய்வம் சார். சத்தியமா. ஏன் கார் அடிச்சே வர எப்படி போக முடியும்? தங்கம்
நானா உங்ககிட்ட கொடுத்தனா நானு ஏன் ஆட்டத்துக்கிட்ட
இதுல வேற
தெரியல கடை.
நீதானா அப்போ?
நான் இல்ல அக்கா, நான் மேல ஷார்ட்டுக்கு போனேன்னா அப்ப என் போன் மட்டும் கொடுங்க, இதுலதான் வீடியோ எடுப்பேன், இது ரெண்டும் வச்சிருக்கேன்னு சொல்லி கொடுத்தனா.
நீங்க பூனையை பிடிச்சிட்டு இருந்தா எப்படி போன பிடிப்பீங்க? செத்தானுங்க.
உங்ககிட்ட வந்தா மிதிச்சிடுறீங்களே.
ஐயோ நான் முடியல, நானு கண்டுபிடிச்சிருவேன் நினைச்சுதான்.
குஜராத் நானா?
எங்க ரெண்டு பேர் ரியாக்ஷன் அப்படியே பாக்குறோம்.
இவரு இவரு என்ன? ஆமா
என்னது இது
வேற எங்க இருக்குது? குஜராத் பக்கத்துல இருக்கா?
பின்ன நீயே சொல்லுமா, வந்திருக்கிறது கொடைக்கானலுக்கு, இங்க வந்துட்டு இவங்களும் தமிழ் தான் பேசுவாங்களான்னு கேட்டா என்ன சொல்றது?
நான் குஜராத் சொல்லணும்னு நினைச்சேன். கொடைக்கானல், என்ன எந்த இதுல கேட்டேன்னா கர்நாடகா.
ஸ்லாங் அது ஓகே, அது கூட ஓகே.
ஸ்லாங் கேக்குறாங்க. நார்மல் தமிழா நம்ம மத தமிழா கேக்குறாங்க.
குஜராத்
கோயம்புத்தூர், பொள்ளாச்சி அங்கெல்லாம் போனாங்கன்னா வித்தியாசமா இருக்கும்ல தமிழ்.
எப்பா கோயம்புத்தூர் பொள்ளாச்சி எல்லாமே இங்க உத்தரகாண்ட் பக்கத்துல இருக்கு, அதனால அவங்க
இது நான் போக மாட்டேன்.
குஜராத் பக்கத்துல இருக்கு, அதனால உங்க லாங்குவேஜ் நம்ம லாங்குவேஜ் மாதிரி தான் இருக்குங்க. ஓகே ஓகே அப்படிங்கிறான்.
குஜராத் பக்கத்துல தான் இருக்கும்.
நான் சரி கொடைக்கானல் நான் நினைச்சிட்டேன்.
குஜராத்துக்கு
வந்து ஆப்போசிட்ல வர்றாங்க இருக்கும்.
அழகா இருக்குல்ல வீடியோல.
ம்
ஏய் குட்டி,
ஊருக்கு கடத்திட்டு போயிருவோமா?
எங்க வா வா.
எங்கடா கொண்டு வந்து விட்டுருக்கீங்க?
இந்த மாதிரி டூரிஸ்ட் கூட நீ இப்படி ஜாலியா.
இதுக்கு ஒரு ரோல் எழுதிருக்கலாம் போலயே.
ஏ ஆமா, பேசுற மாதிரி மைண்ட் வாய்ஸ் வச்சு.
ஐயோ ஐயோ.
நான் பேசாம இப்படி ஒரு ஷார்ட் வச்சிருவோமா?
ஆ
அங்க இருந்து செல்லே கடத்தி கூட்டு வரும்போது இதையும் தூக்கி விட்டு வந்துருங்க.
ஆ
இங்க வந்து என்னடா இந்த கருமத்தை கூட இந்த கருமத்துக்கு தூக்கிட்டு வந்திருக்க தீனாவோட டைலாக் போட்டுடலாம்.
ஆ
ஏ அங்க இருந்து சுத்திட்டு இருந்ததுடா, சரி இதையும் தூக்கிட்டு வந்துட்டா அப்படின்ற.
இதுவும் சேர்த்து.
இது வந்து அப்பப்போ ஃப்ரேமுக்குள்ள வச்சுக்கலாம்.
இல்ல எப்படி சொல்லிடலாம், தூக்கிட்டு வந்துட்டீங்க, எதுக்குடா தூக்கிட்டு வந்துட்டேன்னு கேட்டேன். நீ தான்டா சூசைட் பாட்டுக்கு போனா எல்லாரும் செத்துவாங்கன்ற, இந்த பூனை எப்படி சாகுதுன்னு பாக்குறேன்.
ஏய் நீ ஆர்டிஸ்டா?
கரெக்ட். பார்க்கலாம்.
ஏய் ஆர்டிஸ்ட் ரெடி ஆயிட்டாங்க.
ஆர்டிஸ்ட் அப்பப்போ அப்ஸ்கண்ட் ஆயிடுறாரு பாத்துக்கங்க.
ஆர்டிஸ்ட் ரெடி ஆயிட்டாங்க.
நடுவுலயே உங்களுக்கான ஒரு இது சொல்றேன், உங்களுக்கு இது கேட்டா குஷியாகும் பாருங்க. நடுவுலயே பூனை செத்த மாதிரி காமிச்சிருவோம்.
ஐயோ
காமிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப பூனை செத்த மாதிரி இவனு செத்துருவான்ற பயம் இன்னும் கொஞ்சம் அதிகமாயிரும். ஓட்டை கடிக்கிறான் பாருங்க, கிறுக்குனுங்க.
ஏய் குதிரை
ரோட்ல அலையிறான் பாரு குதிரை, மாடும் அலையுது குதிரையும் அலையுது பாரு.
என்ன தங்கம், பயப்படாத, நாங்கெல்லாம் இருக்கோன்னு.
இந்த
அந்த
ஆற்று தாண்ட, இந்த ஆற்று தாண்டதுனால மெதுவாக போயிருக்காரு.
தெரியும், குணால போகிற மாதிரி உள்ள வந்து
விழுங்க, ஆனால் சொல்லிட்டு விழுங்க, வீடியோ எடுத்துக்கிறேன்.
கொடைக்கானல் வர வழியிலே இந்த ஃபர்ஸ்ட் டைம். அதுதான் வர வழின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
மீன் கொடைக்கானலே இப்போ ஃபஸ்ட் டைம் வரீங்களா?
ஆமாண்ணே, ரெசார்ட்டுக்கே தானே ஃபர்ஸ்ட் டைம் லைஃப்ல.
ம்.
பிளான் பண்ணுவோம்
அப்ப இதுதான் ரெசார்ட் நம்பிட்டீங்க.
ரெசார்ட் இல்லையா?
இதில் அவர் பிரேக் போட்டாலும் முட்டிட்டீங்க அப்படிதானே?
இல்லை, நான் எது சொல்றேன்,
எப்பா என்னப்பா இது, ரோலர் கோஸ்டர்ல போற மாதிரி, ரோலர் கோஸ்டர்ல போற மாதிரியே இருக்கு.
ஐயோ, என்னப்பா இது ரோடு? இது நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்க வேண்டாம், சாவியே போடாம வண்டி போகும் போல.
பண்ணி விட்டுருவானே
எல்லாத்தையும்
கோயில் கோயில் கோயில்.
மீட் பண்றது மாதிரி போயிட்டு சாமி கும்பிட்டு போறாங்க.
திருப்பி
அப்படியே திருப்பி ரெசார்ட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவானு நினைக்கிறேன்.
சுத்தி பார்த்துட்டீங்களா?
வாங்க போலாம், அவ்வளவுதான்.
ஆனா இங்க வரைக்கும் அந்த கல்லு போயிச்சிருக்காங்க பாருங்க. இங்க வண்டி நிறுத்திக்கலாமான்ட்டு.
வாவ்,
தேவையே
இல்லை, முன்னாடியே நடந்து போனோம்னா வேற ஏதாவது கிடைக்கும்.
அந்த மாதிரி சூரியகாந்திங்கிறாங்க. ஆனா பார்க்க சூரியகாந்தி மாதிரி தான் இருக்கு. ஆனா
செடியில
சூரியகாந்தி தான் இங்க பாருங்க, இதோட மகரந்தம் பாருங்க எப்படி பாருங்க.
சூரியகாந்தி எப்படிங்க மரத்துல வளரும்?
கொடியா இது?
இதுல இருக்கிற இது
சூரியகாந்தி மரத்துல வளராதுங்க.
ஏன் அது பெருசாயிருச்சுங்க. இது மரம் இல்லைங்க, செடி தாங்க.
இல்ல, இது வேற ஏதோ பூ.
செடிங்கிறீங்களாப்பா, இத போய் செடிங்கிறாரப்பா.
சூரியகாந்தி தான்.
காட்டு
காட்டு மணி மாதிரி இது காட்டு சூரியகாந்தி.
ஜெயின் சூரியகாந்தி. அதுதானே சொன்னேன்.
இது சூரியகாந்தி பூ தானுங்க. அப்புறம் இது சூரி, இது பூ, அது ஒரு
மாட்டிக்கிட்டார்.
இது ஒரு சூரி.
பூ.
இது ஒரு பூ முடிஞ்சா போச்சு.
எவ்வளவு சிம்பிளா முடிச்சு.
போயிட்டான்
ஆமாப்பா
எப்ப கடிச்சான்? எங்க கடிச்சான்?
அந்த சைடுல தான்.
அப்ப காருக்குள்ள இருக்கு
கடிச்சிருக்கிறானா?
ஆமாப்பா, கடிச்சிருக்கு.
அட்டையா இல்ல
என்னங்க எவ்வளவு ஈஸியா சொல்றீங்க அட்டதான் அட்டதான்னு?
ஆனா ஒண்ணும் இல்லைண்ணே.
ஏன் அது ஒன்னாங்க, அதை விட்டுருங்க. அதை
ஐயா உள்ள செருப்புக்குள்ள எதுவும் இருக்கானா?
இருக்கு இருக்கு.
இப்போ இது இந்த இது பெல்ட்டை காணும் பாருங்க.
அட்டை தின்னுட்டு போயிட்டான்ப்பா.
சரி, அங்க போயிரு.
பெல்ட் மாத்திக்கிறான்.
எப்பா
இந்தா இருக்கு, இந்தா இருக்கா இந்த இவனை சொல்லு.
சரி, நானா என்ன பண்றீங்க, ரெண்டு பேரும் அந்த மரம் இருக்குல்ல, ரெண்டு அங்க பாருங்க அந்த மரம்.